Friends, welcome to MAL 's Kitchen. இன்றைக்கி ஸ்ட்ரீட் ஸ்டைலில் பட்டாணி மசாலா எப்படி பண்ணலான்னு பார்க்கலாம். வெள்ளை பட்டாணி எடுத்துக்கோங்க. இது தண்ணி ஊற்றி 2-3 தடவை நல்லா கழுவிடுங்க. 2 தடவை நல்லா கழுவிட்டு தண்ணி ஊற்றி ஒரு ஓவர் நைட் ஊற வச்சு எடுத்துக்கலாம். ஓவர் நைட் நல்லா ஊறட்டும், மூடி வச்சுருங்க. பட்டாணி நல்லா ஊறி இருக்கு பாருங்கள். இதை குக்கரில் ஒரு விசிலில் வேக வச்சு எடுத்துக்கலாம். ஒரு குக்கர் வச்சுக்கோங்க. பட்டாணி ஆட் பண்ணிக்கலாம். இதில் ஒரு பிரியாணி இலை ஆட் பண்ணிக்கோங்க. உப்பு ஆட் பண்ணிக்கோங்க. ஒரு டம்ளர் தண்ணி ஊற்றி ஒரு விசிலில் வேக வச்சு எடுத்துக்கலாம். ஜீரகம், மிளகு, பெருஞ்சீரகம், ஏலக்காய், கிராம்பு, பட்டை எடுத்துக்கோங்க. ஜாதிபத்திரி எடுத்துக்கலாம். கல்பாசி எடுத்துக்கலாம். இதில் ஆட் பண்ணி ட்ரை பேன்லேயே நீங்கள் ஃப்ரை பண்ணிக்கலாம். லைட்டாக ஒரு நிமிஷம் இதில் ஃப்ரை பண்ணிக்கோங்க. பாருங்கள், இந்த அளவுக்கு ஃப்ரை ஆனோன்னு ஒரு பிளேட்டில் எடுத்து வச்சிடலாம். பேனில் ஒரு ஸ்பூன் எண்ணெய் ஆட் பண்ணிக்கோங்க. வெங்காயம், தக்காளி, இஞ்சி, பூண்டு, கருவேப்பிலை, பச்சை மிளகாய் 1 இவ்வளோத்தையும் ஃப்ரை பண்ணி எடுத்துக்கலாம். வெங்காயம் தக்காளியும் கொஞ்சம் சாஃப்டாகிற வரைக்கும் ஃப்ரை பண்ணிக்கோங்க. இதையும் நம்ம மிக்சியில் பேஸ்ட்டு தான் அரைக்க போகிறோம். தக்காளி வெங்காயம் இந்த அளவுக்கு கொஞ்சம் சாஃப்டாக வதக்கி நம்ம பேஸ்ட் மாதிரி மிக்சியில் அரைச்சி எடுத்துக்கலாம். நல்லா ஆறி இருக்கு. மிக்சியில் பேஸ்ட் மாதிரி அரைச்சி எடுத்துக்கலாம். நல்லா வெந்து வந்திருக்கு. பட்டாணி நல்லா வெந்து வந்திருக்கு. இதை வந்து மாற்றி வச்சுருங்க. ஸ்டவ்வில் ஒரு பேன் வச்சுக்கோங்க. இதில் 3 ஸ்பூன் எண்ணெய் ஆட் பண்ணிக்கலாம். இப்போ எண்ணெய் நல்லா காஞ்ச உடனே சோம்பு அரை டீஸ்பூன் ஆட் பண்ணிக்கோங்க. சோம்பு நல்லா பொரிஞ்ச உடனே மிக்சியில் நம்ம பேஸ்ட் அரைச்சி வச்சோம்ல, இதை ஆட் பண்ணிக்கலாம். இந்த மசாலா வந்து எண்ணெயில் கொஞ்சம் வதக்கி விட்டுக்கலாம். ஃப்ரை பண்ணி தான் நம்ம வந்து அரைச்சிருக்கோம் பேஸ்ட்டு, இருந்தாலுமே இந்த எண்ணெயில் கொஞ்சம் வதக்கி விட்டுக்கோங்க. இப்போ இதில் மல்லி ஒரு ஸ்பூன் ஆட் பண்ணிக்கலாம். வத்தல் தூள் ஒரு ஸ்பூன் ஆட் பண்ணிக்கோங்க. அரை டீஸ்பூன் ஜீரகத்தூள் ஆட் பண்ணிக்கோங்க. கால் டீஸ்பூன் மஞ்சத்தூள் ஆட் பண்ணிக்கலாம். கரம் மசாலா கால் டீஸ்பூன் ஆட் பண்ணிக்கோங்க. மிக்ஸ் பண்ணி விட்டுடலாம். இப்போ மிக்சியில் கால் டம்ளர் தண்ணி கலக்கி ஆட் பண்ணிக்கோங்க. நிமிஷம் நல்லா கொதிக்குது இல்லையா? இப்போ நம்ம பட்டாணி வேக வச்சுருந்தோம்ல, இதை ஆட் பண்ணிக்கோங்க.
பட்டாணி வேக வைக்கும்போது உப்பு ஆட் பண்ணியிருந்தோம். இதில் பார்த்து ஆட் பண்ணிக்கோங்க உப்பு. நான் இதில் அரை டீஸ்பூன் உப்பு ஆட் பண்ணேன். பட்டாணி போட்டு இப்படி கொதிக்குது இல்லையா? இப்போ நம்ம மிக்சியில் பொடி பண்ணி வச்சோம்ல, இதெல்லாம் ஆட் பண்ணிக்கலாம். ஆட் பண்ணோன்னா இதை மூடி போட்டு ஒரு 2 நிமிஷத்துக்கு சிம்மில் வச்சு வேக வச்சு எடுத்துக்கலாம். சிம்மில் வச்சுக்கோங்க. பாருங்கள், பட்டாணி இப்போ நல்லா மசால் கூட செட் ஆகி வந்திருக்கு. இப்போ நமக்கு ரெடி ஆகிட்டு இப்போ பிளேட்டிங் பண்ணிடலாம். இப்போ பட்டாணி இதில் ஆட் பண்ணிக்கோங்க. வெங்காயம் பொடிசாக கட் பண்ணி வச்சுக்கோங்க. ஓமப்பொடி ஒரு அரை கப் எடுத்துக்கோங்க. கேரட் துருவி வச்சுக்கலாம். தக்காளி, மல்லி இலை எடுத்து வச்சுக்கோங்க. வெங்காயம் பொடிசாக கட் பண்ணி வச்சுருந்தோம்ல, இதை ஆட் பண்ணிக்கோங்க. தக்காளி பொடிசாக கட் பண்ணி வச்சுருந்தோம்ல, தக்காளி ஆட் பண்ணிக்கோங்க. கேரட் ஆட் பண்ணிக்கலாம். இதுக்கு மேலே கொஞ்சம் வெங்காயம் ஆட் பண்ணிக்கோங்க. ஓமப்பொடி எடுத்தோம்ல, இதை ஆட் பண்ணிக்கலாம். மல்லிக்கீரை ஆட் பண்ணிக்கோங்க. இதில் ஹாஃப் லெமன் புழிஞ்சு ஊற்றிக்கோங்க. பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், டேஸ்டியான ஸ்ட்ரீட் ஸ்டைலில் நம்ம வந்து பட்டாணி மசாலா எப்படி இருக்கும் அதே மாதிரி நம்ம ப்ரிப்பேர் பண்ணிட்டோம். இந்த ஸ்ட்ரீட் ஸ்டைல் பட்டாணி மசாலா ரெசிபி உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா MAL's Kitchenக்கு லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். Thanks for வாட்சிங்.